வாடா தவுளு, காதலை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? கடல்ல போய் மூழ்குனா கூட முத்து எடுத்துட்டு வந்துருவான்டா காதல்ல. ஆனா அந்த காதலை நம்பி மூழ்குனோம்னா பிச்சை தான்டா எடுக்கணும், பிச்சை. இப்படி தாண்டா கொள்ளவே. எப்படி தெரியுமா? எப்படி இப்படித்தான் நான் போனேன். காதலிக்க ஆரம்பிச்சேன். பதினேழு வயசு பருவம், தூக்கிக்கிட்டு ஆடுற வயசு, பருவ காதல்.
சரி.
அப்படிப்பட்ட காதல போய்கிட்டு இருந்தேன்.
ஆ
நான் வாட்டில் எங்க அப்பா சொன்னார், விவசாயம் பண்ணி பொழைச்சுக்கலாம், படிப்பு வரலன்னா விவசாயம் பண்ணி பொழைச்சுக்கிறான்டா.
ஆ ஆ ஆமா ஆமா.
சரி, இவ்வளவு நம்பி பொழப்பு இல்ல, விவசாயத்தை நம்பி பொழைக்கலாம்னு வயலை உழுது வச்சு எவ ஒன்னும் வந்து தொழி அடிக்கிறான்,
ஆ என்னது?
யாரோ வந்து தொழி அடிக்கிறான்.
ஆமா, விவசாயம் பண்ண சொல்லி அடிக்கணும்.
ஆமா, வயலை உழுது வச்சா எவனை தொழி அடிச்சுட்டு போயிடுறான்.
பொறப்ப அடுத்து அடுத்த
சரி, இந்த பொழப்பு உழைக்க முடியாது, இனிமே காதல் வராது.
என்ன போத்தீஸ்ல எடுத்ததா?
இந்த ட்ரெஸ் ஆயிரத்தி ஐநூறு ரூபா. ஆமா, வாமா வாமா.
இந்த இடம் இந்த இடம் தரிசா இருந்தா.
இவனா பைத்தியக்கார பையன், இவன் காரியக்கார கிரிக்கான் போல.
நானும் என் காரியக்காரனே, என் தம்பியும் காரியக்காரனே. காதல் புனிதமானது.
ஆமா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
பெண்ணாலே பைத்தியமானவள் உண்டு, இங்கு ஆண்களாலே பைத்தியமானவள் உண்டா.
ஆமா.
பெண்ணாலே பைத்தியமானவன் உண்டு, இங்கு ஆண்களாலே பைத்தியமானவள் உண்டா. பெண்ணெல்லாம் பரீட்சையில முதலிடம் தாங்க.
ஆமாங்கோ.
எங்க பசங்களைத்தான் எங்க அவங்க படிக்க விட்டாங்க. நம்பி விடாதே பொண்ணே, நம்பி விடாதே, நம்பி விடாதே பொண்ணுகளை நம்பி விடாதே.
ஏன் போகணும்?
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே. நம்பியதால் நொந்து மன்னம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே. அத்தான்னு சொல்லிடுவான் ஆசைய காட்டி, அண்ணான்னு சொல்லி மறப்பான் ஆளையும் மாத்தி. நம்பி விடாதே பொண்ணுகளை நம்பி விடாதே, நம்பி விடாதே பெண்ணுகளை நம்பி விடாதே. எப்படி காதலிச்சு இந்தா என் சித்தப்பன் எப்படி காதலிச்சா தெரியுமா? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வெகுதடி, இன்று வர நான் இருந்தா துன்பமும் ஓடுதடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி.
இப்படி அவரோட போச்சு. அப்படியே எங்க அப்பா மீசக்காரன் எப்படி பொழைச்சான் தெரியுமா? காதலிச்சான். யார? கரோடு விற்கிற பொம்பளைய. அதை இப்படியே வந்து இந்த இன்னைக்கு வெத்தலை ஓடு திரியிறான். காதலிக்க ஆளா தெரியல, இங்க போய் மீமிசில போய் லவ் பண்றான். எப்படி தெரியுமா? மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. எழுதுக என் கல்லறையில் அவள் இரக்கமில்லாதவள் என்று, பாடுகள் என் கல்லறையில் இவன் பைத்தியக்காரன். மலரை தானே நான் பறித்தது, என் இன்பம் வந்து ஏன் இழிந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. காதலே போ போ சாதலே வா. அப்படி மைசூர் வச்சா பொழைக்கலாம் பார்த்தேன். வந்து சொல்லிட்டு போயிடுறேன். அந்த அவன்லாம் வந்துடுறேன் அஞ்சு மணி கிளம்பி. ஆகையினால காதல் பண்ணுங்க. அம்மா அப்பாவுக்கு பிடிச்சி நல்ல நடுத்தரத்துல வச்சு பொண்ணு பொண்ணை பார்த்து நல்ல மகளை வச்சு நல்லா கல்யாணம் பண்ணுங்க. ஓடிலாம் கல்யாணம் பண்ணாதீங்க தயவு செய்து. என் வீட்டில் இப்போ ஒருத்தர் வந்து குடியிருக்கான், அவனை சொல்ல மாட்டேன், உங்க மாவட்டத்தை சேர்ந்தவன். அவனை வச்சு நான் தான் இப்போ காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். காதல் பண்ணுங்க, நம்பி இருங்க. அதனால எப்படி காதலுக்கு மூன்று எழுத்தோ அதே போல கல்வியில் நீங்கள் மூன்று எழுத்தை உயர்ந்து காட்டுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக அமையும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாலை எப்படி கொண்டு வந்த உன் மனைவி?